Hi friends, welcome to Devi Kitchen daily recipes. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் ஹோட்டல் ஸ்டைலில் வீட்டிலே இருக்கிற பொருளை வச்சுட்டு paneer butter masala தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சுட்டு சீக்கிரமாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. paneer butter masala பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு பன்னீர் சேர்த்துக்கலாம். இது வந்து நூறு கிராம் பன்னீர். இது நான் வந்துட்டு கட் பண்ணாமல் அப்படியே ரெண்டு சைடும் திருப்பி போட்டு பொரித்து எடுத்துக்க போகிறேன். நீங்கள் அதை கட் பண்ணிவிட்டு கூட நான் பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு சைடும் பொரிச்சாச்சு. இது ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது இருக்கட்டும் இது இருக்கட்டும் அப்படியே ஆறட்டும். இப்போது கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஸ்டவ்வில் அதே பாத்திரத்தில் எண்ணெய் இருக்குது. மீதி இருக்க எண்ணெயிலே நம்ம ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு ஆறுலேருந்து ஏழு பூண்டு, ஒரு இஞ்சி அளவுக்கு இஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கி வர்றதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சீக்கிரமாக வதங்கி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதோட சிம்மில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச மசாலா சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நமக்கு என்ன விருப்பமோ அந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா நல்லா நைஸாக நல்லா மைய அரைச்சிட்டோம். இது இருக்கட்டும். இப்போ மசாலா செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ்வில் அதே கடாயை வச்சுக்கலாங்க. இதில் பட்டர் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன் நான். பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு லவங்கம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம சேர்த்துருக்க மசாலா வந்து நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி மசாலாவை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சிக்கணும். அப்போ தான் வந்துட்டு நமக்கு மசாலா நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். மசாலாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஜார்லேயே தண்ணி ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டு ஊற்றிக்கலாம்.
திரும்பவும் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு பால் சேர்த்துருக்கேன். ஃப்ரெஷ் க்ரீம் இருந்ததுன்னா நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லா கொதிஞ்சு வரணுங்க. இப்போது இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி வச்சுக்கலாம். கொதிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்க பன்னீரை கட் பண்ணிக்கலாம். நமக்கு பெருசாக வேணும்னா பெருசாக கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கிரேவி பதத்தில் இருக்குது. நல்லா கொதிஞ்சிருச்சு. நல்லா எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். இப்போ இதோட கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சத் சர்க்கரை சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட்டில் இருக்கும்போது நல்லாயிருக்கும். இப்படி சர்க்கரை வேண்டான்னு நினச்சிங்கன்னா இந்த டைமில் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் இல்லைனா சாஸ் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் வீட்டிலே paneer butter masala செஞ்சுருக்கோம். சப்பாத்தி, பூரி இதுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கூட வச்சு கொடுக்கலாம். இல்லை விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. சப்பாத்தியோட ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends, bye.